இப்போது இந்த வண்டியில் என்ன பிரச்சனைனா, சேஸில் வந்து டயர் உரசுது. சேஸில் உரசல, நம்ம இன்ஃபீல்டரில் பின்னாடி போகிற சிலிண்டருக்கு வர்றதில் ஓஸ் பைப்பு இந்த சைடில் சேஸ்லேயே கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து உரசுது. இப்போ அது உரசுறதுனால இப்போ அதை வந்து வண்டி ரெடி பண்ண இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோம். வண்டி எங்கே ரெடி பண்ணாங்கன்னா, பூந்தமல்லியில் ஒரு கேரேஜில் ரெடி பண்ணியிருக்காங்க, பேர் தெரில. இப்போ வந்து இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். காலையில் ஒரு 3 மணி இருக்கும் கிளம்பிட்டோம். ஏன்னா இங்கேருந்து ஒரு 3 மணி 4 மணி நேரம் போகும். காலைல 9 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் ஒரு 3 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் இடத்துக்கு வந்துட்டோம். வந்துட்டு எத்தனை மணி, 9 மணி இருக்கும். வந்து நிறுத்தியாச்சு. நிறுத்திட்டு அவங்கள்ட்ட உள்ளே கொண்டாந்து விட்டுட்டு நாங்கள் எல்லா கம்ப்ளைண்ட்டையும் சொல்லிட்டோம். சொல்லிவிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இன்ஃபீல்ட்ரு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த இதில் உள்ள அந்த கரும்பு வந்து நிறைய கிடந்தது. வெல்ட் அடிக்கிறதுனால சேஃப்டிக்காக அந்த இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. இப்போ வந்து அதுக்கு அளந்துட்டு இவங்க வந்து உள்பக்கம் போட்டு பெண்ட் பண்ணி உள்பக்கம் போட்டு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழட்டிகிட்டு இருக்காங்க. கழட்டி எடுத்தாச்சு ஃபுல்லாக. இதை இப்போ எடுக்கிறாங்க பாருங்கள், ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. 2 ஓஸ் பைப் இருக்குது, ரெண்டுத்தையுமே கழட்டி எடுத்துகிட்டு அந்த இடத்த பாருங்களேன். இப்போ தேஞ்ச இடம் வந்து இப்போ வரும் பாருங்கள். இந்த இடம் தான் வந்து டயரில் உரசி தேஞ்சது. எந்த அளவுக்கு உரசி இருக்குது பாருங்கள். ஏன்னா முன்னாடி உள்ள வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வரும், இவங்க சைடில் கொடுத்துருக்காங்க. அதனால் இது உரசி இருக்குது, வேறு ஒன்றும் காரணம் இல்லை. அதனால் அவங்களே ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு தான் இப்போ ரெடி பண்ணுறாங்க. புரியல. இப்போ வந்து அதை கழட்டிட்டு புதுசு வந்து பெண்டு பண்ணி அதை வந்து செட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது முதல்ல சும்மா டாக் அடிச்சுட்டு எல்லாத்துலேயும் செட் ஆகுதா என்னென்னு வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஃபுல் வெல்டு அடிப்பாங்க. இது ரெண்டு வண்டிக்கும் இதே பிரச்சனை தான் இருந்தது. ரெண்டு வண்டிக்கும் அதான் பண்ணி கொடுத்தாங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா செட்டிங் போட்டாங்க. செட்டிங் போட்டுட்டு கீழ் பக்கமாக கொண்டு வந்து லைன் மாற்றி கொடுத்து ஓஸ் லைன் ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ணிவிட்டு டெஸ்ட் பண்ணுவாங்க.
ஓப்பன் ஆயிடுச்சு கீழே. அதனால இன்னொரு
ஏய் அப்படி எடுக்க கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மாட்டியாச்சு. மாட்டிட்டு டெஸ்ட் பண்ணுறாங்க. மேலே தூக்குறாங்க. தூக்குனப்போ ஓகே தான், சக்ஸஸ் தான். ஆனால் அந்த வெல்டு அடித்ததில் ஒரு சின்ன லீக்கேஜ் மட்டும் மைன்யூட்டாக இருந்தது. அது மட்டும் திரும்ப எடுத்துகிட்டு வெல்டு அடித்து கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் வந்து ஒரு லீக் இருக்குது. சின்ன லீக்கு தான், ஒன்றும் பெருசு இல்லை. ஆனால் இப்போ எம்டியில் தூக்கும்போதே ஆயில் லீக் ஆகுது. ப்ரெஷரில் தூக்குனா இன்னும் நிறையா வரும். அது இன்னும் பெருசாக கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதான் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த உள் பக்கம் தான் லீக் இருக்குது. அதை திரும்ப கழட்டி திரும்ப அடித்து கொடுத்துருவாங்க. திருப்பியா தூக்கியா, போதும்பா போதும்பா, இவ்வளோ குப்பையாப்பா வச்சுருப்ப ஏப்பா. இங்கே பாருங்க மக்களே, ஒரு டிரைவர் இப்போ ஓட்டினா இந்த ரேடியேட்டர் என்னத்துக்கு ஆகுறது? சரி அது இருக்கட்டும், நீ ஸ்பேனர் எடுத்துருவா போ. 13 13 இல்லை 12.
இப்போ போட்டு தடுங்க. அதில் டிரைவர் இவர் தானே.
எதில் இந்த டிரைவர் தாங்க, அவர் பேர் ஐயப்பன். பேட்ரி கழட்டி விட சொன்னாங்க. பேட்ரி கழட்டி விட்டு, ஏன்னா வெல்டு அடிக்கணும், அதனால் பேட்ரி கழட்டி விடுங்க அப்படின்னாங்க. அதனால் கழட்டிகிட்டு இருக்கோம். எங்கள் இன்ஃபீல்டர் ஆப்ரேட்டர் கட்டிங் பிளேயர் போட்டு கழட்டினாரு. அது செட் ஆகல. கட்டிங் பிளேயர் போட்டு கழட்ட முடியாது, நீங்கள் ஸ்பேனரே எடுத்துருவா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் போயிட்டு ஸ்பேனர் எடுத்து வந்து கழட்டிகிட்டு இருக்காரு.
போதும்பா, லைட்டாக நெம்பு எப்படியா, இப்படிலாம் ஆட்டக்கூடாதுப்பா.
ஒரு நிமிஷம் திருப்பி பாரு.
ஒரு வண்டி வேலையை சுத்தமாக முடிச்சிட்டாங்க கிளியராக. பார்த்தீங்கன்னா இப்போ லைன் மாற்றி கொடுத்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. டயருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் உள்பக்கம் கொடுத்துட்டாங்க. ஒரு வண்டியோட வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இன்னொரு வண்டி கொண்டு வந்து விட்ருக்கோம். அதையும் வேலை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. இந்த டீ ராடு, இந்த மேலே இந்த பைப்லாம் எக்ஸ்ட்ரா பண்ணிவிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். அந்த வண்டி வேலை முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பூந்தமல்லியிலேருந்து நாங்கள் எங்கே போகணுன்னா ராணிப்பேட்டை பக்கம் போகணும். அதனால் நாங்கள் கிளம்பும்போது மணி 8 இருக்கும். 8 மணிக்கு கிளம்பிட்டு நைட்டு ஒரு 12 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். பார்த்திங்கன்னா இதுதான் உங்கள் ஓனர் வீடு. வீட்டுக்கு வந்துட்டோம். மணி வந்து ஒரு 12 இருக்கும். ஓகேங்க, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாங்கள் இந்த ரோட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா இவிபின்னு சொல்லிட்டு இந்த விஜய் டிவியில் ஃபங்க்ஷன்லாம் அந்த இதெல்லாம் ப்ரோக்ராம்லாம் நடக்கும்ல, அது அங்கே தான் இருந்தது. ஆனால் வீடியோ எடுக்க முடில. நான் தாண்டினதுக்கப்புறம் தான் என்கிட்ட அவர் சொன்னார்.